வணக்கம். அழகர் ஆற்றுல இறங்கிட்டு வண்டியூர் போயிட்டு வந்துட்டார். ராமராயர் மண்டபப்படிக்கு வந்து இன்றைக்கி இரவு தசாவதாரம் நிகழப்போகுதுங்க. தசாவதாரம்னா என்ன? பத்து அவதாரம் நமக்கு தெரியும். தஸ் அப்படின்னா வடமொழியில் பத்து. அந்த பத்து அவதாரங்கள் என்னென்ன, அதனுடைய அதற்கான காரணங்கள் என்ன, அதை பார்க்கலாம். இன்றைக்கு இந்த சிறப்பு என்னன்னு கேட்டால், இரவு முழுவதும் அவருடைய அவதாரங்களை நமக்கு நிகழ்த்தி காட்டுவார்கள். பத்து அவதாரம். மீனாமை கோளநெடு நரசிங்கமாகி நிலம் விறகால் அளந்த குரலா அப்படின்னு வில்லிபுத்துரார் பாடுவார். அதாவது பத்து அவதாரங்கள் வந்து மனிதகுல வளர்ச்சிக்கு ஏற்றபடி இருக்குங்க. டார்வின் தியரி படி பார்த்தா என்னென்னவாக நாம் இருந்தோம், அதாவது நீரில் இருந்து ஓர் அணு உயிராக இருந்து அமீபா என்கின்ற அந்த ஒரு செல் பிராணியாக இருந்து பிறகு நாம் வளர்ந்து வந்தோம் என்பதற்கு காட்டு எடுத்துக்காட்டாகத்தான் எம்பெருமான் தன்னுடைய அவதாரங்களை எடுத்துக்கொள்கிறார். எப்படி என்றால், முதல் அவதாரம் மச்ச அவதாரம். அதாவது தண்ணீரில் உருவான உயிரினம், தண்ணீரில் மட்டுமே இருக்கும், தரைக்கு வராது. அடுத்த அவதாரம் ஆமை, தண்ணீரிலும் இருக்கும் தரையிலும் இருக்கும். மூன்றாவது அவதாரம் தரையில் மட்டும் வாழக்கூடிய வராக அவதாரம். நான்காவது அவதாரம் பாதி மிருகம் பாதி மனிதன், கடவுள் பாதி மிருகம் பாதின்னு சொல்கிற மாதிரி விலங்காகவும் மனிதனாகவும் இருக்கிற நரசிம்ம அவதாரம். ஐந்தாவது அவதாரம் குள்ள வடிவ அவதாரமாகிய வாமன அவதாரமாக வந்து விஸ்வரூபம் எடுக்கின்ற அவதாரம். அடுத்ததாக காட்டு மனிதனாக மனிதன் இருந்தபோது அவன் கையிலே கோடரி இருந்தது, அதற்கேற்ப பரசுராம அவதாரம். பின்னர் வேட்டைக்கார சமுதாயத்தை குறிக்கின்ற எம்பெருமான் கையிலே வில்லோடு தோன்றுகின்ற ராம அவதாரம். அதை அடுத்து பலராம அவதாரம், பிறகு கிருஷ்ணாவதாரம். இனி எடுக்க வேண்டிய அவதாரம் ஒன்று இருக்கிறது, அதுதான் கல்கி அவதாரம். இந்த அவதாரங்களெல்லாம் அவர் எடுக்க காரணம் என்ன என்றால், துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் என்று சொல்வார்கள். அது என்ன? தீயவர்களை அழித்து நல்லவர்களை காப்பதற்காக நான் ஊழிதோறும் உருவம் எடுப்பேன் என்று பகவத்கீதையிலே எம்பெருமான் சொல்லுகின்றார். அதுபோல அவர் மச்சாவதாரம் எடுக்கிற போது பூமியை காக்கவுமாக வருகின்றார். அதே போல ஆமை அவதாரம் எடுக்கிற போது திருப்பாற்கடலை கடைகிற போது அந்த மலை நகன்று விடாமல் இருப்பதற்காக கீழே அதை தாங்கிக் கொள்ளுகிறார். அதனை அடுத்து பன்றி அவதாரத்திலே பூமியை ஒருவன் சுருட்டி கொண்டு போய் ஒளித்து வைத்துவிட அதை மீட்டு கொண்டு வருகின்ற வராக அவதாரம் எடுக்கிறார், பூவராக பெருமாளாக. இதில் கூட கேள்வி கேட்குறாங்க, பூமியிலே இருந்துக்கிட்டே அவன் எங்கே கொண்டு பூமியை ஒழிச்சு வைப்பான் அப்படின்னு.
நன்றாக அறிவியலை யோசித்து பாருங்கள். பூமி கேலக்சி என்று சொல்லக்கூடிய பால்வெளி வட்டத்தில் இருக்கிறது. எனவே இதை போன்ற மற்ற கிரகங்கள் இருக்கிற இடத்துக்கு அவங்க கொண்டு போய் வச்சிருக்கலாம். இதெல்லாம் கற்பனையாக இருந்தாலும் கூட அறிவியல் படி பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அதே போல் அடுத்த அவதாரம் பிரகலாதனை காப்பதற்காக, இரணிய கசிபை அழிப்பதற்காக வருகின்றார். அடுத்ததாக வாமன அவதாரம் எடுக்கிற போது அந்த மூன்று அடி மண் கேட்டு அவர் அங்கு வருகின்ற அந்த காட்சியை பார்க்கின்றோம். அதே போல் பரசுராம அவதாரம், ராம அவதாரம் ராவணனை அழிப்பதற்கும், கிருஷ்ணாவதாரம் கம்சனை அழிப்பதற்கும், பாரத யுத்தத்தை நிகழ்த்துவதற்குமாக அவருடைய தோற்றங்களெல்லாம் சொல்லப்படுகின்றன. இங்கு தசாவதார நிகழ்ச்சியிலே இந்த பத்து அவதாரங்களில் சில அவதாரங்கள் மாற்றி போட்டு காட்டுவார்கள். அதில் ஒன்று மோகினி அவதாரம் அவர் போடுவார். இந்த மோகினி அவதாரம் என்பது திருப்பாற்கடலை கடைகிற போது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அந்த அமிர்தத்தை பிரித்து கொள்வதில் சண்டை வந்தபோது எம்பெருமான் மோகினி அவதாரம் எடுத்து அப்போது அவர்களை மயக்கினார் என்ற அந்த செய்தியை சொல்வதற்காக மோகினியினுடைய அவதாரத்தை இங்கு போட்டு காட்டுவார்கள். இத்தகைய நிகழ்வு முழுவதும் ராமராயர் மண்டபப்படியிலே சிறப்பாக நிகழ்த்தி காட்டப்படும். மக்கள் அனைவரும் வருவார்கள். எனக்கு தெரிந்து நானே இரவு முழுவதும் ஒவ்வொரு அவதாரத்தின் போதும் அந்த வரலாற்று கதைகளை சொல்லியிருக்கின்றேன். பத்து அவதாரங்களுடைய பெருமைகளெல்லாம் பார்த்தோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் Twitter, Instagram, Facebook போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.